நிறைய பேர் வந்து சார் நான் நிறைய கஷ்டத்தில் இருக்கேன், நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேனான்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் ஒன்றும் பார்க்க வேண்டாம் சார். அவங்க ஜாதகத்தில் லக்னம் சுபர்களுடைய வீட்டில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அவங்க 1 5 9ஆம் பாவத்தில் இருக்கிறாங்களான்னு பாருங்கள். அது ஆட்சி உச்சம் மூல திரிகோண பாதகம் சாதகம் எதுவுமே சொல்ல வேண்டாம். 1 5 9ஆம் பாவத்தில் இருந்தால் இவருடைய பிரச்சனைக்கு இவரே முற்றுப்புள்ளி வச்சிருவார். 9. ஏன்னா இந்த 1 5 9 வந்து உழைப்பை கொடுக்காது, கோயிலுக்கு போக வைக்கும், அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். சரிங்களா? எதை இயக்குனா எது நடக்கும்னு சொல்லி இயங்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே இந்த 1 5 9 தான். குரு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு சுபகிரகம். இவர் நல்லவங்களுக்கு குரு. அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து உன்னை வந்து பாடம் சொல்லி கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்துகிறேன்னு பேசக்கூடியவர் சுக்கிரன். சரிங்களா?
ஜோதிட சூட்சமம் என்ற தலைப்பில் திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் ஒரு சின்ன சிறப்புரையாற்றுவார். ஐயா வாங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் மண்ணில் பேசுகிறது இது ரெண்டாவது முறை. ஏற்கனவே இதே மீட்டிங்கில் இதே இடத்துல 12வது மாதம், அதாவது டிசம்பர் மாதம் பேசியிருக்கேன். பேசின சப்ஜெக்ட் வந்து 3 6 10 11 பற்றி பேசியிருக்கேன். அதன் பிறகு இன்றைக்கி தான் இங்கே வந்திருக்கேன். எங்கள் கவண்டமணி என்ன சொல்கிற மாதிரி ஒரே பிஸி, ஒரே பிஸி பிஸி. ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் காலையிலேருந்து. நிறைய ஃபோன்ஸ் வருது, கால்ஸ் வருது, அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. ஆனாலும் ஒரு நாளைக்கு நமக்குன்னு சொல்லி கொடுக்குற அந்த இதை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும் இல்லைங்களா? இப்போ ஒரு டிரைவர் இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு 10 மணி நேரம் வாகனத்தை இயக்குனார்னா நல்லது, எல்லாத்தையும் சேஃப்டியாக கொண்டு போயிடுவார். அவரே ஓட்டி பார்க்க வச்சோம்னு வச்சுங்களேன் கொஞ்சம் கஷ்டம் தானே, நம்மளும் அப்படி தானே. சரி, அந்த அமைப்பில் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன். நான் திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த கொல்லிமலைக்கு அந்த பக்கம் தான் நம்ம ஊர். அந்த துறையூர் சைடு வந்தவங்களுக்கு தெரியும். நான் என்ன தான் சோழ மண்டலத்தில் பிறந்தாலும் என்னை வளர்த்து எடுத்தது இந்த கொங்கு மண்டலம் தான். அதே மாதிரி இப்போ ஐயா தங்கப்பாண்டியன் ஐயா வந்து நிறைய ரூல்ஸ் சொன்னார். இந்த செவ்வாய் சனியை பற்றி அவர் பேசுனது யாருக்கு சரியாக இருந்துச்சோ இல்லையோ, எனக்கு 100% சரி. இப்படி கூட ஜோசியத்தை யோசனை பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஐயா யோசனை பண்ணி வச்சிட்டார். மிக சிறப்பு. அதுலேயும் இந்த பழைய சொத்து அப்பா அம்மா பிரிஞ்சிருப்பாங்கன்னு சொன்னது, இந்த பழைய சொத்தை இடிச்சிட்டு கட்டுறது. நீங்களாம் நோட்ஸ் எழுதியிருப்பீங்க, நான் நோட்ஸ் எழுதலை, ஏற்றிருக்கேன். அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்கள்ட்ட நானே என்னுடைய வாடிக்கையாளர்கிட்ட சொல்லியிருக்கேன், 45 வயசுக்கு முன்னாடி வீடு கட்டாதீங்க, கட்டினீங்கன்னா பிரச்சனை ஆகும். 45 வயசுக்கு முன்னாடி ஏன் அதை எதிர்பார்க்குறீங்க, 45 வயசுக்கு பின்னாடி கட்டுங்க, நல்லா தான் சார் இருக்கிறாங்க. மிக அருமையான ஒரு விதி, சும்மா அசால்ட்டாக சொல்லிட்டாரு. உண்மையிலுமே தங்கப்பாண்டியன் ஐயாவுக்கு நான் இந்த சேலம் மண்ணில் நின்று கொண்டு அவர் இன்னும் 100 வருடங்கள் வாழ்ந்து நம்மளை போன்ற ஜோதிடர்களை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போய் விடணும். இப்போ நான் வந்து ஒரு நிறைய மீட்டிங்கில் பேசுகிறேன் அப்படின்னா அதற்கு ஐயாவும் ஒரு முக்கியமான காரணம். நீங்கள் இன்னும் மேலே வரணும், இன்னும் மேலே வரணும்னு நிறைய விஷயங்கள் வந்து ஊக்கப்படுத்தி நம்மளை வந்து, ஏன்னா ஒரு பச்சை பெருமாள் பட்டின்னு சொல்லியிருக்கிறார், நம்ம ஊர் பக்கத்து ஊர். நான் எந்த மாதிரி ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறேன் அவருக்கு நல்லாவே தெரியும். அங்கேருந்து வந்து இத்தனை பகுதியிலையும் திருப்பூருக்கு மாதம் 2 முறை மீட்டிங் போகணும், வாழப்பாடி போகணும், கரூர் போகணும், மாமக்கல் வரேன், இங்கே சேலம் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கேன். இப்படி பல ஊருக்கு நம்ம வந்துட்டுருக்கோம் அப்படின்னா இந்த விடாமுயற்சி. நைட்டு 11:30 மணிக்கு நம்ம ஆல்ட்டு, நம்ம பஸ் ஆல்ட்டு 11:30க்கு, நம்ம வண்டி செட் அவுட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 மணிக்கு. ஒரு சனிக்கிழமை கூட நாம சார் 4 மணிக்கு முதல் பஸ் ஏறினா தான் சார் திருப்பூருக்கு 8:30 மணிக்கு போக முடியும். காலையில் முதல் பஸ்லேயே ஏறி முதல் ஆளாக அங்கே போயிடணும். அது நம்மளுடைய அந்த டார்கெட்டு. ஓகே சார், காலையில் பேசின 2 பேருக்கு ஒரு சின்ன ஒரு பதில் கொடுத்துக்கிறேன். மாந்தியை பற்றி சொன்னாங்க. 1, 5, 9ஆம் பாவத்தோட மாந்தி இருக்கும்போது, அதாவது லக்னத்தில் மாந்தி இருந்தால் இவரே சொத்து அழிச்சிருவார். 5ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் இவங்களோட முன்னோர்கள் அழிச்சிருவாங்க. 9ஆம் இடத்தில் மாந்தி இருந்தால் அப்பா அழிச்சிருவார். என் ஜாதகத்தில் 9ல் மாந்தி சார். எங்கள் அப்பா அழிக்கலை சார், என்னை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு. எனக்கு 1000 குருமார்கள் இருந்தாலும் எனக்கு முதல் குருமார் என் அப்பா தான் சார். 4 செவருக்குள்ளார இருந்துட்டு அவர் யார்கிட்டையும் ஜாதகத்துக்கு காசு வாங்காமல் ஜாதகம் பார்த்தாரு. அவருடைய ஆதங்கமோ என்னமோ தெரியல. இன்னைக்கு எல்லா ஊர்லேயும் இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி கூட சீர்காழியில் போய் 10 பொருத்தமா பாவக பொருத்தமாங்கிற விஷயத்தில் பாவக பொருத்தத்தை பேசி பட்டாசு கிளப்பிட்டு வந்திருக்கேன். என்ன காரணம்? என் அப்பாவுடைய ஆசீர்வாதம். எங்கள் அப்பா எதையும் அழிக்கலை சார். ஜோதிடத்தில் ஊருக்கு விஷயத்தை மட்டும் வச்சுக்கொண்டு இங்கே பலன் சொல்லவே சொல்ல முடியாது. அது ஒன்று. அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார் நம்ம ஜானு சார் சொன்னார், நாங்கள் காலையில் ரூமில் இருக்கும்போது சொன்னார், அவரை பார்க்க அவங்க கிளைண்ட் ஒருத்தர் இருந்தார், இப்போ இருக்கீங்களான்னு தெரியல, அவர் வந்து இராணுவத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே என்ன சொன்னேன், உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் இடத்தோட 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளுதான்னு சொன்னேன். அதிகாரம்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னாரு. ஏன்னா நான் எங்கள் நண்பரை கூப்பிட்டுட்டு சாப்பிட போகிற மும்மரத்தில் சொன்ன பாயிண்ட் அது. நான் உக்காந்து சேர் போட்டு யோசனை பண்ணேன்னா அந்த செவ்வாயுடைய காரகத்துவம் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் சொல்லியிருப்பேன். நான் அதை சொல்லிட்டு டக்குன்னு நானும் என் நண்பரும் சாப்பிட போயிட்டோம். சரிங்களா? ஒரு கிரகத்துக்கு 120 வகையான காரகத்துவங்கள் இங்கே இருக்குது. எல்லாத்தையும் வந்து எல்லா இடத்துலையும் நம்மளால் எந்த ஜோதிடராலையும் 120ஐயும் மனப்பாடமாக அடிக்க முடியாது. சரி, ஒரு 5 பாயிண்ட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்டாக நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து சார் நான் நிறைய கஷ்டத்தில் இருக்கேன், நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேனான்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் ஒன்றும் பார்க்க வேண்டாம் சார், அவங்க ஜாதகத்தில் லக்னம் சுபர்களுடைய வீட்டில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அவங்க 1 5 9ஆம் பாவத்தில் இருக்கிறாங்களான்னு பாருங்கள். அது ஆட்சி உச்சம் மூல திரிகோண பாதகம் சாதகம் எதுவுமே சொல்ல வேண்டாம். 1 5 9ஆம் பாவத்தில் இருந்தால் இவருடைய பிரச்சனைக்கு இவரே முற்றுப்புள்ளி வச்சிருவார், அல்லது இவரே அனைத்துக்கும் தயாராக இருப்பாருன்னு அர்த்தம். வாழ்க்கையில் நான் ஜெயிப்பேனா சார்? நீங்கள் உழைப்பு போடுங்க சார், கண்டிப்பாக ஜெயிப்பீங்கன்னு சொல்லுங்கள். யாருக்குங்க சார்? 1 5 9. ஏன்னா அந்த 1 5 9 வந்து உழைப்பை கொடுக்காது, கோயிலுக்கு போக வைக்கும், அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். சரிங்களா? எதை இயக்குனா எது நடக்கும்னு சொல்லி இயங்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே இந்த 1 5 9 தான். அப்போ ஃபஸ்ட்டு இந்த பாயிண்டை பார்த்துருங்க. ரெண்டாவது, சார் நான் சொந்த முயற்சியில் நிற்பேனான்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. கேட்குறாங்களா சார்? ராஜேந்திரன் சார் உங்கள்கிட்ட கேட்குறாங்களா? கேட்குறாங்களே. அவங்களுக்கு 1 4 7 10 கிரகம் இருக்கான்னு பாருங்க. இவங்களும் கண்டிப்பாக ஒரு அதாவது வாழ்நாளில் உயரத்துக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க சார், எனக்கு 1 5 9லேயும் கிரகம் இல்லை, 1 4 7 10லையுமே கிரகம் இல்லை, நான்லாம் என்ன தான் சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த கான்செப்டை தான் டிசம்பர் மாதம் இதே மீட்டிங்கில் பேசினேன். உங்களுக்கு 3 6 10 11 பாவங்களில் கண்டிப்பாக கிரகம், ஒரு கிரகம் இருந்தாலும் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக முன்னேறிடுவீங்க. ஆனால் அதுக்கு 30 வயசுக்கு மேலே நீங்கள் 30 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொன்னேன். மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் உருவானதெல்லாம் இந்த 3 6 10 11 தான் சார். அதனால் இந்த 3 6 10 11 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், 1 5 9 அதிர்ஷ்டம், 1 4 7 10 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஷ்ணு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த 3 6 10 11 சார் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடராக இருக்கிறீங்க, அது உங்கள் ஊருக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆனால் மீடியாவில் தெரியணும்னா இந்த 3 6 10 11ஓடைய தயவு வேணும் சார். 3 6 10ஓட தயவு வேணும். அப்படியே பாருங்கள், 3 6 10ன்னு சொல்லும் போதே 11 வந்து ஒட்டிக்கிச்சு. அப்போ 3 6 10 வரும்போது ஆட்டோமேட்டிக்காக 11 வந்துடுது இல்லை, சரிங்களா? அப்போ 3 6 10 உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்து விடும். எனக்கு இதுலேயும் கிரகம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கடைசியோ கடைசி 4 8 12 சொந்த ஊரை விட்டு வெளியூர் போயிருங்க. அங்கே நீங்கள் கண்டிப்பாக ஜீவிச்சு ஒரு மிகப்பெரிய ஆளாக வந்துடுவீங்க அப்படிங்கிறது தான் இந்த 4 திரிகோணங்களும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். சரிங்க, எத்தனை பேர் சார் திருமண பொருத்தம் பார்க்குறோம்? நான் ஒரு வீடியோ போட்டேன், என்னுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் ஒரு வீடியோ போட்டேன். குரு சுக்கிரன் இணைவுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ போட்டு 1500 வியூஸ் 2 நாளே போயிடுச்சு. எனக்கு அவ்வளோலாம் போகாது சார், 1000 வரைக்கும் போகும். 1500 போச்சு. அதில் எனக்கு அப்பாயின்மெண்ட் மட்டும் ஒரு 70-80 அப்பாயின்மெண்ட் புக்கிங் ஆச்சு. இந்த 70-80 அப்பாயின்மெண்ட்டுமே மேரேஜில் ஃபெயிலர். என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா இவங்க எல்லாருமே இந்த 10 பொருத்தம் மட்டும் பார்த்துருக்காங்க. இதில் ஒருத்தர் சொல்கிறார், சார் எங்கள் அப்பா பெரிய ஜோதிடர் சார், அவர் எப்படி இதில் சரி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. மாதம் 2 லட்ச ரூபா அமெரிக்கன் டாலரில் சம்பாதிக்கிறாரு. 2 லட்சம் அமெரிக்கன் டாலர் சம்பாதிக்கிறவர் இதில் மாட்டிக்கிட்டார். எந்த வரன் வந்தாலும் சரிங்க சார், ஃபஸ்ட்டு லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. உங்களுக்கு எத்தனை 11 பாவம் கெட்டாலும் லக்ன பாவம் ஒன்று நின்றுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் மேலே வந்துடுவீங்க. அனைத்தையும் அடித்து தூள் பண்ணக்கூடிய பவர் லக்ன பாவத்துக்கு மட்டுமே இருக்குது. வேற எந்த பாவத்துக்காவது இருக்கா சார்? கடவுள் உங்கள்கிட்ட 1 கோடி ரூபா பணம் தரேங்கிறாரு, உங்களுக்கு லக்கண பாவம் இல்லை, அந்த காசை யார் வாங்குறது? அழகான ஒரு குழந்தையை தராரு, அந்த குழந்தையை கொஞ்சக்கூடிய தன்மை யாருக்கிட்ட தராரு? யாருக்கு முதல்ல குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறாரு? நம்மளை தான் சார் முதல்ல சொல்கிறார். இன்னாருக்கு குழந்தை. அப்போ லக்னமும் லக்னாதிபதியும் வலுவாக இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம அதில் ஜெயிச்சு கண்டிப்பாக வந்துடுவோம். சரி, நம்ம திருமண பொருத்தத்துக்கு வருவோம். இந்த குருவும் சுக்கிரனும் எந்த லக்ன ராசியாக இருந்தாலும் ரொம்ப நெருக்கமாக இணையக்கூடாது. முதல்ல இணையவே கூடாது. அப்புறம் என்ன அதில் நெருக்கம்? நமக்கும் எதிர்த்த வீட்டுக்காரனுக்கும் ஆகாது. அவனை பார்த்தா தான் நமக்கு எரியும்லாம் இல்லை, அவன் பேரை சொன்னாவே நமக்கு வேகம் வருமா வராதா? குரு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஒரு சுபகிரகம். இவர் நல்லவங்களுக்கு குரு, அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து உன்னை வந்து பாடம் சொல்லி கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்துகிறேன்னு பேசக்கூடியவர் சுக்கிரன். சரிங்களா? கெட்டவனையும் நல்லவனாக்கக்கூடிய ஒரே கிரகம் வந்து சுக்கிரன் தான் சார். அப்போ இந்த 2 பேரும் ஒரு உரையில் 2 கத்தி இருக்குமா? இப்போ இந்த 2 பேரும் ஒரு இடத்துல இருக்கும்போது என்ன நடக்கும்? குருவின் காரகத்துவங்களை சுக்கிரனும் சுக்கிரனின் காரகத்துவங்களை குருவும் கெடுத்துக்குவாங்க. உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு. அப்போ 2 பேருடைய காரகத்துவம் இங்கே பலமடையுதா? சாரி, பலகீனம் அடையுதா?
அப்போ இந்த 2 கிரகத்துக்கும் 4 காரக பாவ, அதாவது ஆதிபத்தியம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ ஒரு ரிஷப லக்கணம் எடுத்துங்க, 1 6 சுக்கிரனுக்கும், 8 11 வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு இருக்கும். கொஞ்சம் வேகமாக பேசுகிறனோ? நார்மலாக தானே இருக்குது. ஓகே. ஏன்னா எனக்கு மைக்கை பார்த்தோன்னே இந்த ரஜினிக்கு முத்து படத்தில் வந்த மாதிரி எது என்னமோ ஆயிடுது. எங்கள் அக்கா ராணி அக்கா வேறு வந்து உக்காந்துருக்காங்க, ஒரு மாதிரி வேறு இருக்குது. ஓகே. அப்போது அந்த 8 11ஆம் இடமும் 1 6வது இடமும் 2 இந்த 4 ஆதிபத்தியமும் கண்டிப்பாக அங்கே வீக்காக தான் இருக்கும். ஆனால் இங்கே தான் சார் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த குரு சுக்கிரன் எந்த வீட்டில் உக்காந்துருக்கோ அந்த வீடு சூப்பராக இருக்குது சார். நாம் அந்த நிறைய அப்பாயின்மெண்ட்டில் பார்த்த ஒரு விஷயம், இப்போ சமீபத்தில் ஒரு 80 அப்பாயின்மெண்ட்டில் பார்த்த விஷயம், யாருக்குமே குரு சுக்கிரன் இருக்கிற வீடு வந்து வீணாக போகலை. நானும் இன்னொருத்தனும் இங்கே சண்டை பண்ணிட்டு தான் சார் இருக்கிறோம். நாங்கள் 2 பேர் தான் சண்டை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இடத்த நோண்டலை, இந்த இடத்த ஒன்றுமே பண்ணல, இந்த இடம் நல்லா தான் இருக்குது. இந்த இடம் என்ன பண்ணுது? ஆஹா சார், ஒன்றும் இல்லை சார், 2 மேகம் வருது சார். ஒரு மண் பரப்பில் ஒரு செடி இருக்குது, அது காயக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. 2 மேகம் வருது, 2 மேலே நின்று சண்டை பண்ணிக்குது, அடி வெளுத்து கட்டுது, மழையாக கீழே தண்ணி ஊற்றுது. அந்த 2 தண்ணியும் சேர்ந்து இங்கே தானே இந்த செடியை மேலே தானே ஊற்றும். அப்போ அந்த செடிக்கு ரெட்டிப்பு பலன் தானே. ஸோ அந்த அமைப்பில் இந்த குரு சுக்கிரனோட இணைவு எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்துக்கு நன்மையை தருது. ஆனால் 2 பேருடைய காரகங்களை கெடுத்துருது. உண்மையில சொல்லப்போனால் சார், மனசில் வலியோடு அந்த விஷயம் சொல்கிறேன். அவங்கெல்லாம் என்கிட்ட அந்த அந்த அப்பாயின்மெண்ட்டில் சொன்ன வார்த்தைகள்லாம் என்னால் பப்ளிக்கில் சொல்ல முடியாது. தாம்பத்தியத்துக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க சார். நான் சிம்பிளாக முடிக்கிறேன். ஆண் குழந்தைக்காக அவ்வளோ சிரமப்படுறாங்க சார். நீங்கள் 10 பொருத்தம் பாருங்கள் சார், எந்த ஜோதிட கருத்துக்கும் முரணானவன் அல்ல. ஆனால் 10 பொருத்தம் மட்டுமே, ஒரு காலத்தில் 10 பொருத்தம் மிக சிறப்பாக இருந்திருக்கலாம். எங்கள் அம்மாவே எங்கள் அப்பா அடிப்பார், எங்கள் அம்மா கோச்சிட்டெல்லாம் போகாது. இன்றைக்கி நான் என் ஒய்ஃபை அடிக்கிறேன்னு சொன்னாலே நினைச்சாவே என் ஒய்ஃப் என் கையை பிடிச்சி 4 குத்து குத்தும். எந்த காலத்தில் இருந்து கொண்டு இன்னும் எந்த காலத்துக்கு கதையை நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்? ஆ ஓகேங்களா? அப்போது இன்னைக்கு இருக்கிறதுக்கு இந்த 10 பொருத்தம் மட்டும் பத்தாது, நீங்கள் பாவக பொருத்தமும் பார்க்கணும். அப்போ அந்த பாவக பொருத்தம் பார்க்கும்போது சார், தாயை தேர்ந்தெடுக்கும் உரிமை, தந்தையை தேர்ந்தெடுக்கும் உரிமை நம்மக்கிட்ட இல்லை. நண்பனை தேர்ந்தெடுக்கும் உரிமை, கணவன் அல்லது மனைவியை தேர்ந்தெடுக்கும் உரிமை நம்மகிட்ட இருக்கு. வைரமுத்து சார் சொன்னார்ல சார், எந்த படத்தில் சொன்னார்? படையப்பா படத்தில் சொன்னார். ஓகேவா? அப்போ அந்த திருமணம் மனைவியை தேர்ந்தெடுக்கிறதும் நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதும், நண்பர் கூட ஒருத்தர் இல்லாட்டி இன்னொருத்தரை சரி பண்ணியிருக்கலாம், நீ அப்படிதான் இருக்கும். ஆனால் மனைவி அப்படி சரி பண்ண முடியாது, கணவனை அப்படி சரி பண்ண முடியாது. ஸோ ரொம்ப நம்மளுடைய, எனக்கு தெரிஞ்சு இந்த 80 அப்பாயின்மெண்ட்லேயுமே ஒரு 77 அப்பாயின்மெண்ட் வந்து தமிழ்நாட்டில் நம்பர் 1 இடத்துல ஒரு 10 பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட தான் சார் பொருத்தம் பார்த்துருக்காங்க.
அதை நான் வந்து ரொம்ப மெதுவாக சொல்கிறேன் சார். நான் இங்கே ஜோதிடரை குறை சொல்ல மாட்டேன் சார். வரவங்களே நீங்களே ரொம்ப அர்ஜென்ட்டில் வரீங்க. சேலத்துலேருந்து நாமக்கலுக்கு எல்லா பஸ்ஸும் 1 மணி நேரத்தில் போகணும்னா மல்லூர் போகக்கூடாது, கேட்டு போகக்கூடாது, புதன் சந்தையில் இறங்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக நாங்கள் நாமக்கல் போவோம் அப்படின்னா 40 நிமிஷத்தில் ஓட்டி தான் சார் ஆகணும். ஜோதிடருக்கு முதல்ல டைம் கொடுக்கணும் சார். கொடுக்கணுமா இல்லைங்களா? நீங்கள் வந்தோடனே அதுலேயும் சில பேர் ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறதா நினச்சிட்டு கேட்பாங்க பாருங்க. நம்ம எல்லாமே சொல்லிடுவோம். ஆமாம், செவ்வாய் 8ல் இருக்கே, செவ்வாய் திசையா? சரி, செவ்வாய் தோஷமா? உங்கள் பொண்ணு என்னங்க நட்சத்திரம் அப்படிமே. பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு செவ்வாய் திசை வருமான்னு கேட்பேன். வராது. அப்புறம் ஏங்க அதை பற்றி கவலைப்படுறீங்க? அது மட்டும் இல்லை, அவர் குருவுடைய வீட்டில் தானே இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம கிளைண்ட்டுக்கிட்ட அப்படி தான் சார் பேசணும், அப்படி தானே பேசணும். இந்த செவ்வாய் சனியோடைய பார்வையில் எங்கேயாவது இருந்து பார்த்துருப்பாரு, அதை செவ்வாய் தோஷம் பிடிச்சிருப்பாங்க. ஒருத்தர் ஒரு நிறுவனத்தை வச்சு நடத்துகிறார், ஒரு கடை வச்சு நடத்துகிறாரு. அவருக்கு எவ்வளவுக்கு வாங்குகிறோம் எவ்வளவுக்கு விற்கிறதுல வேணுமா, அவர் டாட்டா, அதாவது ரொம்ப கிங்காக இருக்கலாம். அவருக்கு அவருடைய குழந்தைக்கு வரன் வருது. எங்கள் பாப்பாவுக்கு ராகுக்கு எதிர்க்கு, நீங்கள் ராகுக்கு எதிர். எத்தனை வயசு தெரியுங்களா? 37 வயசில். நான் 27 வயசுலேயே சொல்லிட்டேன், இந்த பொண்ணுக்கு ராகு கேது தோஷமே இல்லை அப்படின்னு. சார் ஒரு விஷயம், குருவின் வீட்டில் லக்னம் விழுந்து அதே வீட்டில் ராகுவும் குருவும் இருந்தால் ராகு கேது தோஷமா?
கிடையாது சார். ராகு வந்து குரு கணக்குல தானே.
ஏன் சார் இல்லை? ஏன் இல்லை? குரு வந்து ராகுவோட இருக்கிறதுனால, ராகுவோடைய வீட்டில் இருக்கிறனால அது தோஷம் இல்லை, அதானே?
குருவோட வீட்டில் இருக்கார்.
ஆமாம், குருவோடைய வீட்டில் இருக்கிறாரு, குரு வந்து ராகுவோட நெருங்கி இருக்கிறாரு, அதனால தோஷம் இல்லை. இங்கே யாருக்கு தோஷம்?
குரு.
யார் சொன்ன? நீங்கள் தான் சொன்னீங்களா? இந்த பெண்ணை திருமணம் செய்தால் குழந்தை இருக்காதுன்னு சொல்லி ஒரு கிளைண்ட், ஒரு வரன் நிராகரிச்சிருந்தா ஜோதிடம் ஜெயிச்சிருக்கேன் சார். குழந்தை தான் சார் பிரச்சனைங்க, ராகு பிரச்சனை இல்லை, குழந்தை தான் பிரச்சனை. சரி, கொஞ்சம் டெப்த்தாக போகலாம். இந்த லக்னத்தில் ராகு இருக்குது, குரு இருக்குது, நாங்கள் என்ன சார் பாவம் பண்ணோம்? இந்த பொண்ணை பெற்ற அப்பா அம்மா கேட்பாங்கல்ல, ராகுனா தாத்தாவா பாட்டியா? தாத்தாவா பாட்டிங்களா? தாத்தா தானே. அவங்க தாத்தா பண்ண பாவம் சொன்னால் ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்குவாங்களா சார்? சார் நம்ம நிறைய பேர் பேசுகிறோம், ராகு அப்படி ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் செவ்வாய் சனி இப்படி இப்படின்னு. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். ராகு கேது வந்து ஒரு, அதாவது அவங்க வந்து நிழல் கிரகங்கள்.
நான் வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து சேலம் வந்துட்டு மீட்டிங்கில் பேசிட்டு என் வேலையை பார்த்துட்டு நான் வீட்டுக்கு போயிருந்தேன்னா ராகு எனக்கு தோஷத்தை செய்ய மாட்டார். ஏன்னா அது பகல், பகலில் தோஷத்தை செய்கிறவர் ராகு. ஏன்னா அவர் சூரியனுடைய நிழல். அங்கேருந்து வர வழியில் திருநங்கைகளோட வம்பிழுக்கிறது, பக்கத்தில் ஒரு சீட்டு தள்ளி உக்காருன்னு சொல்கிறவங்ககிட்ட அகராதி பேசுறது, இந்த மாதிரி நம்ம செய்கிற எல்லா தப்பையும் ராகு நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ராகு கேது தோஷமெல்லாம் ஒரு தோஷமெல்லாம் இல்லை, அது நம்ம உருவாக்கிக்கிட்டது. அதே மாதிரி நைட்டு நம்ம பண்ணுற சேட்டையெல்லாம் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் நஞ்சம் சேட்டை இல்லை. தமிழ்நாட்டில் இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நைட்டு வருவாங்க பாருங்கள் சில மனிதர்கள். லெஃப்டில் போசனா ரைட்டில் ஏறி வந்து, குலதெய்வம் கோயில்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், அதை பற்றி வெளியில் சொல்ல முடியாது, அரசாங்கம் நம்ம மேலே வழக்கு போட்டுரும். புரியுதுங்களா? குலதெய்வம் கோயில் எதுன்னு எல்லா ஊர்லேயும் இருக்குது சார். அந்த எல்லா தெருவிலும் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்க இஷ்டத்துக்கு தான் வண்டி ஓட்டிட்டு வருவாங்க. அப்போ தான் ஒருத்தரை கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு நைட்டு வருவார். அவர் மேலே கொண்டு வண்டியை விட்டு அவங்க குடும்பமே 4 மாதம் சாப்பாடு கஷ்டப்படும். அந்த தோஷத்தை கேது அவங்களுக்கு செய்வார். சார் ஒழுக்கமாக இருக்கணும் சார். தனி மனித ஒழுக்கம் முதல்ல ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் இருக்கிறாரு, பகலில் நல்ல ஜோசியம் சொல்லுவார். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே போச்சுன்னா வடிவேலு மணி எத்தனை, 6 மணி, இனிமேல் ஆட்டோ ஓடாது, அந்த கதையில் இருக்கிறாங்க. அவங்க அடுத்த தலைமுறை வந்து எப்படி இருக்கும்? ஜோதிடர்கள்லாம் சார் ஒன்றும் இல்லை சார், ஒரு ஃபிஷர்மேன் இருக்கிறார் சார், ஒரு மீன் பிடிக்க கடலுக்கு போகிறார் சார், காலில் செருப்பு போட மாட்டாங்க சார். நம்ம விவசாய பகுதியில் இருக்கிறோம் சார், தோட்டத்துக்குள்ளார யார் எங்கே சார் நம்ம பச்சை பெருமாள் பெட்டிக்காரர் இருந்தார், போயிட்டாரா? போயிட்டாரா? நம்ம செருப்பு தோட்டத்துக்கு போகும்போது செருப்பு போட மாட்டோம்.
உள்ள போட்டு போக மாட்டேங்க.
பஸ்ஸில் டிரைவர் சாருங்கெல்லாம் ஏறி உக்காரும் போது பார்த்தீங்கன்னா செருப்பை கழட்டி விட்டு தொட்டு கும்பிடுவாங்க. அந்த தொழிலே அப்படி ஒரு புனிதமாக பார்க்கக்கூடிய தொழிலாம் நம்மளுடைய ஜோதிட தொழில் எவ்வளோ புனிதமான ஒரு விஷயம். நம்ம ஜோதிடர்களும் எப்படி இருக்கணும்? நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு கிரகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஜோதிடத்தில் ஒரு பலன் சொல்ல முடியாது. என்னுடைய ஜாதகத்தை நான் ஒரு ஜோசியர்கிட்ட காட்டினேன். இங்கே தான் சேந்தமங்கலத்தில் 2005 காட்டினேன். அவர் வந்து என்ன சொன்னார்னா, உங்களுக்கு சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல இருக்குது, நீங்கள் வந்து அப்படி இருந்திருக்கணும் இப்படி இருந்திருக்கணும் அப்படின்னாரு. சிரிச்சுட்டு அவர்கிட்ட 100 ரூபா காசு கொடுத்து நான் வீட்டுக்கு போயிட்டேன். அவர் அந்த அப்படி இருந்திருக்கணும் இப்படி இருந்திருக்கணுங்கிற விஷயம் இன்னை வரைக்கும் நான் அப்படிலாம் இல்லை. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஏன்னா 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால், இப்போ நானும் எங்கள் அக்காவும் ரிஷப லக்னம், எங்களுக்கு 9ல சுக்கிரன் இருந்தால் அது பாதகமாக வேலை செய்யுமா லக்னாதிபதியாக வேலை செய்யுமா? சொல்லுங்க சார். ரிஷப லக்னம் 9ல சுக்கிரன் இருக்கு, அது பாதகமாக வேலை செய்யுமா லக்னாதிபதியாக வேலை செய்யுமா? சரி, எப்போ பாதகம் செய்யும்?
தசாபதியில தான்.
சரி, உங்களுக்கு நான் ஒரு சின்ன குழு கொடுக்குறேன் பாருங்க.
எப்பெல்லாம் நீங்கள் அந்த வீடு ஒரு ராசியா, ரிஷப லக்கணத்துக்கு பாதகம் ஒரு வீடாக வருதுங்களா, இந்த ராசி லக்கணத்துக்காரன் தான் உங்களை வச்சு செய்ய போகிறான்னு அர்த்தம். நம்மளுடைய சேனலில் பாதகாதிபதி என்ன செய்யுங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். போட்ட ஒரு 10 நிமிஷத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 20 கால் வந்து, சார் என்னுடைய பாதக லக்கணத்துக்காரங்க தான் சார் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க, ஒத்துக்கிறாங்க சார். இது உங்களுடைய பாதகத்தையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? வரக்கூடிய அடுத்தடுத்த மீட்டிங்லேயும் நிறைய கருத்துக்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த நம்ம சதீஷ் சாருக்கு ரொம்ப நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மீண்டும் இது போல் நிறைய கருத்தரங்கள் வந்து நடக்கணும், எல்லா கருத்தரங்கத்திலும் நாங்கள் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி அது ஐயா கிட்ட ஒரு கோரிக்கையாக வச்சு இந்த பேச்சை வந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான முறையில் ஜோதிட சூட்சமங்கள் சொல்லி தந்த ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு ஆனந்தி மேடம்.